அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, அண்ணன் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லி ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ஆளையே காணோம். நாமளும் பல இடங்களை தேடிட்டோம், எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலையே. ஒரு ஃபோன் கூட பண்ணலையே. ஒருவேளை லிங்கத்தோட ஆளுங்க கோச்சவை அடையாளம் கண்டுபிடிச்சி தூக்கிட்டாங்களோ? அவ்வளோ சுலபமாக நம்ம கோச்சவை யாராலையும் தூக்க முடியாது. அப்புறம் எங்கே தான் போயிருப்பார்? ம், ஒரு வாரம் ஆச்சு. ஆமாம், ஏப்பா என்ன அடிப்பா, ஆ? உடம்பு பூரா மாவு கட்டு, யாருன்னே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆஹா, நர்ஸு வர்றா. ஒன்றரை சொந்தக்காரங்க யாரும் வரலையாக்கும். எனக்கு சொந்தக்காரங்க யாரும் கிடையாது. ஒரு கல்யாணத்தை பண்ணியிருந்தா பொண்டாட்டி கூட இருந்திருப்பாள்ல. இன்னும் கல்யாணம் ஆகலை. இப்படி அடிபட்டா எப்படி ஆகும்? சரி, எக்ஸ்ட்ரா ரெண்டு ரொட்டி கொடு. அதெல்லாம் கொடுக்க முடியாது. நான் யார் தெரியுமா? அட பார்த்தாலே தெரியுதே பேஷண்ட்டுன்னு. பேஷண்ட்டை தாண்டி எனக்கு ஒரு முகம் இருக்குது. அட அந்த முகத்தை சுற்றி தான் கட்டு போட்டு வச்சுருக்காங்களே, அப்புறம் என்ன இன்னொரு முகம்? நான் தான் கோவை கோச்சா. எனது கோவை கோச்சாவா? அட நல்ல காமெடி பண்ணுறீங்க. எனது காமெடியா? பின்ன கோச்சான்ற ரவுடி யார்? அவரோட அருமை பெருமை என்ன? ஏயா, கோச்சாவை முன்ன பின்ன நீ பார்த்துருக்கிறியா? ஆ, லிங்கத்தை அடிச்சு போட்டு கோவை பூரா அந்த கோச்சாவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அந்த லிங்கம் கோச்சை மேலே கொல்ல வெறியில் இருக்கிறான். ஆமாம், லிங்கத்தை பற்றி உனக்கு தெரியுமா? அட என்ற வீட்டுக்காரு லிங்கத்துக்கிட்ட தான் அடியால வேலை பார்க்குறாரு. ஆஹா, இவகிட்ட நம்ம கோச்சான்னு சொல்லிட்டோமே, ஒரு வேளை போட்டு கொடுத்துட்டா? ஒரு ரொட்டி துண்டுக்கு ஆசைப்பட்டு உண்மையை சொல்லிட்டோமே ஐயா. ம், ஏம்மா நான் கோச்சாலாம் கிடையாது, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இல்லைனாலும் நம்பிடுவேனாக்கும். ஆஹா, ரவுடியோட பேருக்கு நல்லாதாயா வேல்யூ இருக்குது, ஆனால் ரவுடிக்கு தான் வேல்யூ இல்லை. ம், நம்ம நிலமை இப்படி ஆயிடுச்சு ஐயா. சரி, அதான் நம்ம டீமுக்கு ஃபோனை போட்டோமே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவானுங்க. அப்பாடா, ஒரு வழியா கோச்சா சொன்ன ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு. மொதல் ஆக்சிடென்ட் வாரில் போய் தேடுவோம். என்னது, எங்கேயுமே கோச்சாவை காணோம். டேய் யோ சும்மாரியா, நாங்களே எங்கள் கோச்சாவை தேடிக்கிட்டு இருக்கோம். டேய் என்ன கொஞ்சம் உத்து பாருடா. யோ உடம்பு பூரா மாவு கட்டு போட்டு உத்து பார்க்க சொல்கிற? ஆ ப்ஷு, அம்மா. யோ எதுக்கே அடித்த? நான் தான்டா கோச்சா. இந்த காமெடி ட்ராக்கை தொடர்ந்து பாருங்கள். அப்புறமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.